விஜய் மனதை குளிர வைக்க முடிவெடுத்த எடப்பாடியா எதிர்பார்க்காத லெவலுக்கு இறங்கிவிட்டாரே. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்களும் தனது கூட்டணி வைக்க எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக அதற்கு முறையாக வேலையாட்டி வருவதாக செய்திகள் வெளிவந்தன. இதற்கான பணிகளை தான் எடப்பாடி பழனிசாமியோ தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார். அதாவது தேமுதிக அதிமுக இரண்டு கூட்டணியை வைத்துதான் தேர்தலில் திமுகவை வீழ்த்த அரசியல் வரலாறே தமிழ்நாட்டில் மறக்க முடியாத ஒன்று. அதே போன்றுதான் வரலாற்றை மீண்டும் விஜயை வைத்து செய்து கொள்ளலாம் என்ற திட்டத்தை எடப்பாடி அவர்கள் அதற்கான வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு நாற்பது பிளஸ் இடங்கள் மற்றும் துணை முதல்வர் பதவி கண்டிப்பாக கொடுக்க எடப்பாடி பழனிசாமியோ திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறதா. இதற்காக விஜயிடம் எடப்பாடி பழனிசாமியோ ரகசிய பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயுடன் தான் அதிமுக சார்பாக கூட்டணியெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாகவே அதிமுக டாப் தலைவர்கள் எல்லாம் சிலர் விஜயுடன் நெருக்கமாக பேசி வருவதாக தகவல் எல்லாம் வெளியாகிறது. அது மட்டுமன்றி அது மட்டுமின்றி விஜயுடன் பாஜக கூட்டணி இருக்கும் ஒரு நடிகர் கூட அவர் கண்டிப்பாக ஒரு விரைவில் ஆலோசனையெல்லாம் செய்ய உள்ளதாக அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறது. விஜய்க்கு ஆதரவாகவே பேசிய எடப்பாடி அவர்கள் நேற்று சட்டசபையில் கூட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில் ஒரே இரவில் முப்பத்தொன்பது சடலங்களும் உடற்காய்வு எப்படி பரிசோதனை எவ்வாறு நடத்தப்பட்டது, ஏன் இவ்வளவு அவசரம் என்று கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். அதாவது கள்ளக்குறிச்சிக்கு சென்று கள்ளச்சாராயம் பலியான நபர்களின் குடும்பங்களை பார்க்க செல்லாத ஸ்டாலின் அவர்கள் இதற்கு மட்டும் ஏன் அங்கு சென்றார்? அமைச்சர்களும் அங்கு செல்லாத போது இங்கு மட்டும் அமைச்சர்கள் சென்றது ஏன் என்ற அடுக்கடுக்கான கேள்விகள் எல்லாம் சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமியோ ஸ்டாலின் அரசின் மீது கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்தாராம். தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் என்பது ஒரு நிச்சயம் தவிர்க்கப்பட்டிருக்கும். விஜயன் பிரச்சார கரூருக்கு முன்பு நான்கு மாவட்டங்கள் நடைபெற்றது. அக்கூட்டங்கள் கூட திரண்ட மக்கள் எண்ணிக்கையில் அடிப்படையில் தான் காவல்துறையும் உளவுத்துறையும் அரசுக்கு ஒரு தகவல் கொடுத்திருக்கும். அதற்கேற்றால் போலதான் கரூர் நடைபெற்ற கண்டிப்பாக இந்த கூட்ட நெரிசலுக்கு இத்தகைய சம்பவம் நிகழ்ந்திருக்காது. போக்குவரத்து நெரிசலை காரணமாக காட்டி வேலுச்சாமிபுரத்தில் அதிமுக கூட்டத்திற்கே அனுமதி மறுக்கப்பட்டதாம். அதே பகுதியில் தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும் எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என்பது பல்வேறு சந்தேகங்கள்லாம் எழுப்பதாக அவர் சுட்டங்களை காட்டியுள்ளாராம். அது மட்டுமின்றி அதிமுக கூட்டணியில் தவெக இணையுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சூசகமாக பேசியுள்ளார். குமாரபாளையம் தேர்தல் பரப்புரையில் கூட அதிமுக தலைமையிலான கண்டிப்பாக வலுவான கூட்டணி கண்டிப்பாக தமிழகத்தில் அமையும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாராம். அப்போது கூட்டத்திற்கு நடுவே சில தவெக கொடியின் உயர்த்தி உற்சாகமாக கோஷமிட்டார். அப்போது கூட கொடி பறக்குது, கூட்டணி பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது என்று ஸ்டாலின் அவர்களே இதை கவனியுங்கள் என்று அவர் ஆரவாரமாக எடப்பாடி அவர்கள் ஸ்டாலின் மீது கண்டிப்பான விமர்சனங்களாம் முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடல் தான் பல முக்கிய விஷயங்களெல்லாம்.